ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் முதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு செய்ய போகிறேன். அது பெரிய முள் கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்தாங்க. அதை நான் நல்லா நெய் போட்டு நல்லா வதக்கிட்டேன். வதக்கி எடுத்து வச்சிட்டேன். ஒரு சட்டி வச்சு எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு தாளித்து கொஞ்சம் நிறையவா கொஞ்சம் அது வெடிட்டும். வெடிஞ்சு லைட்டாக உளுத்தம்பருப்பு கலர் மாறட்டும். அந்த டைமில் வெந்தயம் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அதையும் போட்டு தாளிச்சிக்கலாம். வெடிக்கலை. நல்லா வதங்கினோடனே நல்லா ஒரு முப்பது சாம்பார் வெங்காயமும் ஒரு முப்பது பல்லுக்கு மேலேயே பூண்டு அதை உரித்து வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுக்கலாம். அது சும்மா ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், சின்ன சைஸில் சின்னதாக வெட்டியிருக்கேன். நல்லா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம். நல்லா வதக்கணும், அப்போ தான் இல்லைன்னா இனிக்கிற மாதிரி இருக்கும் குழம்பு. மூணு தக்காளி, கருவேப்பிலை, மூணு தக்காளியும் சின்னதாக வெட்டி கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். சட்டியில் வந்து கொஞ்சம் சட்டுன்னு பிடிக்கும், அதனால் கொஞ்சம் கிளறிக்கிட்டே இருக்கணும். நாலு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன், சரியாக இருக்கும். ஏன்னா புளியெல்லாம் ஊற்றி கா மிளகாத்தூள்லாம் போடும்போது குழம்புக்கு வந்து இன்னுமே தேவைப்படும் உப்பு. கொஞ்சம் மஞ்சத்தூள் அதையும் போட்டு வதக்கி கொஞ்ச நேரம் அதை சிம்மில் வச்சு மூடி போட்டு வைக்கலாம். தக்காளி கொஞ்சம் குழஞ்சி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு குழஞ்சி வந்தால் போதும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் இது வந்து வீட்டில் சேர்த்து அரைச்சி வச்ச மிளகாத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து அரைச்சி வச்சது. பெருங்காயம் பெருங்காயம் கட்டி போடணும், எண்ணெயில் போட மறந்துட்டேன், அதனால் நான் தூள் போடுறேன். நான் பொதுவாக காரக்குழம்புக்கு பருப்பு இதெல்லாம் போடும்போது கட்டி பெருங்காயம் போட்டுருவேன். கரையாது ரசம் அந்த மாதிரி டைமுக்குள்ளே தான் தூள் பெருங்காயம் போடுவோம், கூட்டுக்கு அதுக்கெல்லாம் தான். மிளகாத்தூள் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். எண்ணெயிலே போட்டு சும்மா சட்டுன்னு ஒரு வதக்குனா போதும், ரொம்ப நேரம் விட்டோம்னா தீஞ்சிரும். புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி இருக்கும், சொம்பில் ஒரு முக்கால் சொம்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அந்த புளி பாத்திரத்துலேயும் கொஞ்சம் புளி இருக்கும், பார்க்குறேன், நிறுத்திட்டேன் கொஞ்சம் புளியை பார்க்குறேன், இல்லை புளி வந்து கம்மியாக தான் இருக்குது, அதையும் ஊற்றிடுறேன். இன்னும் அதுலேயும் சேர்ந்து தண்ணி கலந்து ஊற்றி எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் தண்ணி விட்டு அதை மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்றேன். நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷமாக நல்லா கொதிக்குது. வாசனை எல்லாம் போயிடுச்சு. புளி வாசனை, மிளகாத்தூள் வாசனைலாம் போய் குழம்பு வந்து முக்கால் பதத்துக்கு நல்லா சுருண்டு வந்திருக்கு. இந்த டைமில் வதக்கி வச்ச கத்திரிக்காவை இதில் சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறமா போட்டு ரொம்ப போட்டு கலரக்கூடாது. மீடியம் சிம்மில் வச்சு மூடி போட்டு கொதிக்க விடலாம். வெந்துடும். ஏற்கனவே அது நைன்ட்டி பர்சன்ட் வெந்துடுச்சு. அதில் வந்து புளிப்பு உப்பு எல்லாம் ஏறட்டும். பாருங்கள், சூப்பராக கத்திரிக்காவும் நல்லா வெந்துடுச்சு. எண்ணெய் கசிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். குழம்பு சூப்பராக இருந்தது. இந்த குழம்பு உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருந்தது. இதில் கொஞ்சம் தேங்காய் பால் விடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வீட்டில் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் இந்த காரக்குழம்பு வச்சுட்டு பீன்ஸ் பொரியல் பண்ணேன். பீன்ஸ் பொரியலை ஷார்ட்ஸாக போடுறேன், சும்மா அது மட்டும் காட்டுறேன். தேங்காய் போடல பீன்ஸ் பொரியல் இன்றைக்கி. வெறுமே நிறைய பூண்டு போட்டு வெங்காயம் பச்சை மிளகா போட்டு பீன்ஸ் பொரியலும் காரக்குழம்பு. Thank you for.